தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
அரியாங்குப்பம் கொம்யூன் மணவெளி சிவலிங்கபுரம் திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சிவசைலநாதர் ஆலய 61ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா தேர் திருவிழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் மாநில முதலமைச்சர் Rangaswamy கலந்து கொண்டு இவ்வாலயத்தில் நடைபெற்ற பூஜையில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். மேலும் ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆலய அறங்காவல் குழு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட அன்னதான விழாவில் முதலமைச்சர் Rangaswamy கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னமிட்டு அன்னதானம் நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தட்சிணாமூர்த்தி, அரசு கொறடா AKD Arumugam, விவசாய கல்லூரி நிறுவனர் அக்ரி கணேஷ் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர்.
Puducherry முழுவதும் தெருவோர செல்ல பிராணிகளின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே உள்ளது. ஆனால் அதன் இனப்பெருக்கத்தை கூட அரசு கட்டுப்படுத்தாமல் இருந்து வருகிறது. இதனால் சிறுவர்களும் பெண்களும் முதியோர்களும் தெருவோர செல்ல பிராணி கடியால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் உருளையன்பேட்டை கோவிந்த சாலை புதுத்தெரு பகுதியைச் சேர்ந்த 7 வயது சிறுவனை தெருவோர செல்ல பிராணிகள் கொடூரமாக கடித்துள்ளது. இதனால் அச்சிறுவன் அலறி துடித்தான். உடனே அருகில் இருந்தவர்கள் தெருவோர செல்ல பிராணியை விரட்டி சிறுவனை மீட்டனர். மேலும் சிறுவன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து அறிந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு அரசு மருத்துவமனைக்கு சென்று சிறுவனுக்கும் பெற்றோருக்கும் ஆறுதல் கூறியதுடன் சரியான சிகிச்சையை விரைந்து அளிக்க மருத்துவரிடம் வலியுறுத்தினார். மேலும் உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், Puducherry நகராட்சி ஆணையர் கந்தசாமி ஆகியோரை செல்போனில் தொடர்பு கொண்டு தெருக்களில் சுற்றித் திரியும் தெருவோர செல்ல பிராணிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தார்.
Puducherry முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாக Puducherry சாரம் மார்க்கெட் பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக தலைவர் விஜயராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியின் போது அப்பகுதி பொதுமக்கள், நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆதரவாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
சூதாட்ட சுற்றுலா சொகுசு கப்பல் வருகையை கண்டித்து உப்பளம் புதிய துறைமுகத்தை மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். துறைமுகத்தின் நுழைவாயில் முன்பு அமர்ந்து கோஷங்களை எழுப்பினர். இதனால் ஒதியஞ்சாலை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். தகவல் அறிந்த SP Veeravallavan அங்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக மாநில செயலாளர் அன்பழகனிடம் சமரச பேச்சு நடத்தினார். இதனை ஏற்று அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இப்போராட்டத்தால் அரை மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பிறகே சொகுசு கப்பல் பயணிகள் பேருந்துகளில் வெளியே செல்ல அனுமதிக்கப்பட்டனர். முன்னதாக போராட்டத்தின் போது அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், வெளிமாநில கார்ப்பரேட் நிறுவனத்தின் சூதாட்ட சொகுசு கப்பல் போக்குவரத்திற்கு அனுமதி அளித்த Puducherry அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த கப்பல் மூலமாக போதைப்பொருள் கடத்தும் மாநிலமாகவும் வெளிநாட்டு போதைப் பொருட்கள் தங்கு தடையின்றி வரும் மாநிலமாகவும் மாறும். மக்களின் வாழ்வாதாரத்தை, கலாச்சாரத்தை சீரழிக்கும் இந்த கப்பலுக்கு துணைநிலை ஆளுநர் எப்படி அனுமதி அளித்தார்? இந்நிலை நீடித்தால் ஒட்டுமொத்தமாக மீன்பிடி தொழில் மற்றும் சுற்றுலா படகு தொழில் புரியும் மீனவர்களும் பாதிக்கப்படுவர். ஆன்மீக பூமியாக மாற்றுவோம் என கவர்னர் கூறுகிறார். ஆனால் இந்த கப்பலுக்கு அனுமதி அளித்துவிட்டு எப்படி ஆன்மீக பூமியாக மாறும்? கடவுள் பக்திமிக்க முதல்வர் ஒரு அதிகார வர்க்கத்தின் கைப்பாவையாக மாறிவிட்டார். கப்பல் வருகை தொடர்ந்தால் மாநிலம் தழுவிய அளவில் அதிமுக போராட்டம் நடத்தும் என்றார்.
அழிக்காதே, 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 அழிக்காதே. Puducherry கலாச்சாரத்தை அழிக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சட்டவிரோதமாக சொகுசு கப்பலை அனுமதித்த Puducherry அரசை கண்டிக்கிறோம்.
Puducherry அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய Puducherry அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, மீனவ சகோதரிகளை ஏமாற்றாதே.
மணவெளி தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகியின் அகில இந்திய திருக்கோவில் கூட்டமைப்பு மாநில மகளிர் அணி தலைவியுமான பிரியா சந்திரசேகர் பிறந்தநாள் விழா டோல்கேட் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து இலவச மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் வெற்றிசெல்வம், கிருஷ்ணமூர்த்தி, லட்சுமிகாந்தன், சக்திவேல், ராம் சக்தி, பாலன், தங்கதுரை, பாண்டியன், குமரன், சக்திவேல் மற்றும் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இலவச கண் சிகிச்சை மற்றும் பல் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் பங்கேற்று மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு பயனடைந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது.
உலக புகழ்பெற்ற காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு திருவிழா அழைப்பிதழ் வழங்கும் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் காரைக்கால் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் தலைமையில் திருவிழா அழைப்பிதழ் முதலமைச்சர் Rangaswamy க்கும் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அரசு கொறடா AKD ஆறுமுகத்திற்கும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் காரைக்கால் அம்மையார் ஆலய நிர்வாக அதிகாரியான காளிதாசன் அழைப்பிதழை நேரில் வழங்கி திருவிழாவின் சிறப்பு அம்சங்கள் மற்றும் ஏற்பாடுகளை விளக்கினார். மாநில அரசின் உயர் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் எதிர்வரும் திருவிழாவை கோலாகலமாக நடத்துவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு தினத்தந்தி நாடார் மகாஜன சங்கம், தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி மற்றும் Puducherry நாடார் உறவின் முறை சங்கம் இணைந்து சித்தன்குடி TSK Annamalai Nadar வளாகத்தில் மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நாடார் உறவின்முறை சங்க தலைவர் ராஜசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் மாரிமுத்து, பொருளாளர் பழனிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாடார் மகாஜன சங்க இளைஞரணி அமைப்பாளர் அவனி மாடசாமி சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி புதுவை கிளை மேலாளர் அருணாச்சலம் வாழ்த்து பேசினார். நிகழ்ச்சியை நாடார் உறவின்முறை சங்க துணைத் தலைவர் தாமோதரன் தொகுத்து வழங்கினார். 3 பிரிவுகளாக நடந்த இந்த போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு பிரிவில் அமுதன், பிரசன்ன வெங்கடேசன், ரோஹித் ஆகியோர் முதல் 3 பரிசுகளை பெற்றனர். 9ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு பிரிவில் அஸ்வந்த், சுகைபா, தனிஷா ஆகியோரும் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பிரிவில் கௌசிகா, தேவஸ்ரீ, உமா, தனியகேத்ரின் ஆகியோரும் அந்தந்த பிரிவுகளில் முதல் 3 இடங்களை பிடித்தனர். முதல் பரிசாக ரூபாய் 7000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 5000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 3000 வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் இளைஞரணி தலைவர் யுவராஜ், செயலாளர் சேர்மதுரை மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக மதுரை நாடார் மகாஜன சங்க Puducherry மதுரை தலைவர் குருசாமி வரவேற்றார். இப்போட்டியில் முதல் 2 இடங்களை பிடித்தவர்கள் வருகின்ற 14ஆம் தேதி விருதுநகரில் நடைபெறும் மாநில அளவிலான பேச்சுப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட செல்லப்பெருமாள்பேட்டை ஊத்துக்காட்டு மாரியம்மன் கோவில் அருகே உள்ள கம்பர் வீதியில் பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பினால் கழிவுநீர் வீதிகளில் தேங்கி வழிந்தோடியது. இச்சம்பவம் குறித்து உடனடியாக தகவல் அறிந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்றார்.
நிலைமையை நேரில் பார்வையிட்ட அவர் பொதுமக்கள் அவதிக்குள்ளாக கூடாது என்பதற்காக சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகளை உடனடியாக தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அதன்படி JCB இயந்திரம் மூலம் பாதாள சாக்கடை அடைப்பு அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. கழிவுநீர் வடிகால் செயலில் மாற்றம் ஏற்பட்டதை உறுதி செய்த சட்டமன்ற உறுப்பினர் இத்தகைய பிரச்சினைகள் மறுபடியும் ஏற்படாமல் துறை அதிகாரிகள் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். சென்னையிலிருந்து விசாகப்பட்டினம் வழியாக Puducherry க்கு காட்டிலா என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான சொகுசு கப்பல் Puducherry க்கு முதல் முறையாக வந்தது. இந்த சொகுசு கப்பலில் 1800 பேர் பயணம் செய்தனர். இதில் Puducherry கலாச்சாரத்தை தெரிந்து கொள்வதற்காக சொகுசு படகிலிருந்து சிறிய படகு மூலம் துறைமுகம் அழைத்து வரப்பட்ட சுற்றுலா பயணிகளை சுற்றுலாத்துறையின் செயலர் மணிகண்டன் பூங்கொத்து கொடுத்தும் தமிழ் பாரம்பரிய முறைப்படி அனைவருக்கும் வெள்ளை நிற பட்டு துண்டு அணிவித்து வரவேற்றார். பின்னர் அவர்களை சொகுசு பேருந்து மூலம் Puducherry சுற்றுலாத்துறை சார்பில் Puducherry சுற்றுலா தலங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். Puducherry வந்த அவர்கள் அரவிந்த் ஆசிரமம், மணக்குள விநாயகர் கோவில், ஆரோவில் உள்ளிட்ட முக்கிய சுற்றுலா தலங்கள் அழைத்து செல்லப்படுகின்றனர். பின்னர் மீண்டும் துறைமுகம் திரும்பும் சுற்றுலா பயணிகள் நடுக்கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள காட்டிலா சொகுசு கப்பலுக்கு சென்று பின்னர் சென்னை திரும்புகின்றனர்.
பெத்திசெட்டிப்பேட்டை அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவர்களுக்கான இலவச சீருடை வழங்கும் விழா நடைபெற்றது. லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டார். முதலில் பள்ளியின் ஆசிரியர் கலைவாணி வரவேற்புரை வழங்கினார். லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் சிறப்புரை வழங்கி பின்னர் மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கினார். தலைமை ஆசிரியை தமிழேந்தி ஜாக்லின் சட்டமன்ற உறுப்பினரை கௌரவித்து நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். Puducherry யின் பழமையான ஃபாத்திமா ஆண்கள் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி தனியார் விடுதியில் நடைபெற்றது. 30 ஆண்டுகளுக்கு முன் படித்தவர்கள் தங்களது நண்பர்களை ஒரே இடத்தில் சந்திக்கும் ஆர்வத்தில் கூடி மகிழ்ந்தனர். இப்பள்ளியின் முன்னாள் மாணவரான முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் கேக் வெட்டி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பரிமாறிக்கொண்டார். தொடர்ந்து நடைபெற்ற மெல்லிசை நிகழ்ச்சியில் பலரும் இளமை பருவம் திரும்ப வந்தது போல் துள்ளி நடனமாடினர். இப்பள்ளியில் படித்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், மருத்துவர், அரசு அதிகாரி, வழக்கறிஞர், காவல்துறை அதிகாரி, பொறியாளர், வணிகர்கள் என உயர்ந்திருந்தாலும் நண்பர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கில் ஒன்று கூடிய போது மாணவர்களாக ஆடி பாடினர். வயது முதிர்ந்து நரை கூடிய நிலையிலும் தங்களது மாணவ பருவத்தை மறக்காமல் இளமை துள்ளலுடன் மகிழ்ந்தனர்.
Puducherry தனியார் தங்கும் விடுதியில் Rotary Club of Pondicherry Elite சங்கத்தின் புதிய தலைவராக சரவணன், சங்கத்தின் பொதுச் செயலாளராக செந்தில்குமரன் 2025, 2026ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகளாக பதவியேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் பாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். Puducherry டிரேடர்ஸ் ஃபெடரேஷன் தலைவர் பாபு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்றார். சங்கத்தின் துணை கவர்னர் அருண் தீப்பாய்ந்தான் புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சந்திரசேகரன், சரவணன், மோகன்ராஜ், செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை Rotary Club of Puducherry Elite சங்கத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
Kids Club at our esteemed organization. A vibrant initiative for children aged 7 to 12 that fosters service, leadership, and friendship from an early age. This year, our Rota Kids will undertake three meaningful projects. First, raising funds to end polio. Second, planting trees.
Ariyankuppam தொகுதிக்குட்பட்ட முருகம்பாக்கம், முத்துலட்சுமி நகர், மகாலட்சுமி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் பற்றாக்குறை இருந்து வந்தது. இதனை அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தியிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரூபாய் 26 லட்சம் செலவில் புதிய ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. அதனை சார்ந்த பணிகளான குடிநீர் குழாய் பதித்தல், நீர் உந்து நிலையம் அமைத்தல் ஆகிய பணிகள் நிறைவு பெற்று புதிய நீர் உந்து நிலையத்தை இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூஜை செய்து நீர் உந்து நிலையத்தை இயக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் அன்பழகன், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் அப்பகுதியினர், காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகள் குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி தலைவர் தாமோதரன் கூறுகையில், இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகள் வருகின்ற ஜூலை 6ஆம் தேதி துத்திப்பட்டில் உள்ள CM மைதானத்தில் தொடங்கி ஜூலை 27ஆம் தேதி வரை பகல் இரவு ஆட்டமாக நடைபெறவுள்ளது. இதில் கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் 6 அணிகள் கலந்து கொள்கின்றன. இதில் Villianur Mohit Kings, Oussudu Accord Warriors, Mahe Milo Strikers, Karaikal Knight Riders, Ruby White Town Legend, Gillette Yanam Royals ஆகிய 6 அணிகளும் கலந்து கொள்ளும். T20 cricket போட்டி பகல் இரவு போட்டியாக நடைபெறவுள்ளது. இந்த போட்டியை இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதியுடன் அவர்களின் ஆன்டி கரப்ஷன் யூனிட் மேற்பார்வையில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியை பார்க்க வரக்கூடிய ரசிகர்களுக்காக ஏற்பாடுகளை சிஏபி நிர்வாகம் செய்திருக்கிறார்கள். இந்த போட்டி அனைத்தும் நேரடியாகவும் பார்க்க வரலாம். வர முடியாதவர்கள் தொலைக்காட்சிகளிலும் பார்க்கலாம். இந்த போட்டியை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனமும் ஃபேன்கோட் தமிழ் வர்ணனையோடு நேரடி ஒளிபரப்பு செய்கிறது. கண்டு மகிழ உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்றும், கடந்த ஆண்டுகள் போல இந்த ஆண்டும் தங்களது மேலான ஒத்துழைப்பை கொடுக்குமாறு ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் மற்றும் பொதுமக்களை சிஏபி நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது என கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி தலைவர் தாமோதரன் தெரிவித்தார்.
லாஸ்ட் இயர் நம்ம வந்து பாண்டிச்சேரி பிபிஎல் வந்து 24 மில்லியன் வியூஸ் வரலும் நமக்கு வந்து ரிப்போர்ட் ஆகுது. 24 மில்லியன் வியூஸ்னா நம்ம பாண்டிச்சேரி பாப்புலேஷன் 1.5 தாங்க. அப்போ பேன் இந்தியா மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லா பார்த்துருக்காங்க. ரொம்ப பெருசா போயிட்டு ஒரு சில சோசியல் மீடியா நம்ம வந்து கூகுள் பண்ணி பாக்குறச்ச தேர்ட் பிக்கஸ்ட் லீக்னு ஆயிடுது. தேர்ட் பிக்கஸ்ட் லீக்னா ஐபிஎல், டிஎன்பிஎல்க்கு அப்புறம் நம்ம பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் பெருசா போயிடுது. லாஸ்ட் இயர் ரொம்ப நல்லா கவர் பண்ணிட்டு இருந்தோம். மெயின் வந்து ஆல்சோ கிரிக்கெட்டர்ஸ் அசோசியேஷன் சைடில் நிறைய ஒர்க் பண்ணி விக்கெட்லாம் ஓரளவு நல்லா பண்ணியிருந்து, நல்ல பவுன்ஸ் கேரி இருந்தது, நல்ல நிறைய சிக்ஸஸ், நல்ல ஸ்கோர் ஆவரேஜ் ஒரு 180 200ல வந்தது. அது மட்டும் இல்லாம இந்த லோக்கல் மீடியா நீங்க கவர் பண்ணது ஒரு இம்பார்ட்டன்ட். நான் பர்சனலாக thanks சொல்லணும். நீங்க நிறைய பேர் ஆடுறவங்களா யானத்துல இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இல்லை. யானத்துல பாண்டிச்சேரியில பாருங்க, ஜிப்மர் ஹோட்டல்ல, ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்ல டெய்லி ஒரு 100-200 பசங்க பிறக்குறாங்க. ஆனா அவங்க பாண்டிச்சேரி ஊரே இல்லைங்க. அவங்க வெளியூர்ல இருந்து இங்க வந்து குழந்தை பிறந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி பாக்குறது இல்லை. நம்ம பிசிசிஐ மெம்பர், நாங்க பிசிசிஐ ரூலை ஃபாலோ பண்ணுவோம். இந்த ஊர்ல மட்டும் இல்ல, சிஎஸ்கே எடுங்க, இல்ல வேற ஏதாவது டீம், வேற நீங்க பெங்களூர் டீம் எடுங்க, எந்த டீம் எடுத்தா அந்த லோக்கலா ஒரு பேர் இருப்பா இருக்க மாட்டோம். கிரிக்கெட்டுங்கிற கிரிக்கெட் ஆங்கிள் பார்க்கணும். இப்ப எந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கல, எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு தான் இருக்கோம். எல்லாரும் விளையாண்டு தான் இருக்காங்க. நீங்க வந்து இந்த லாஸ்ட் சிஏபி வரத்துக்கு முன்னாடி 70 வருஷமா ஒருத்தர் கூட ஒரு ஸ்டேட் மேட்ச் ஆடலங்க. இப்ப சிஏபி நான் கஷ்டப்பட்டு இவ்வளவு போராடி சுப்ரீம் கோர்ட் போயிட்டு வந்துட்டு இப்ப இவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிருக்கோம். இதுக்கு யாரும் நமக்கு 10 பைசா கொடுக்கல. நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கையிலிருந்து செலவு பண்ணி கொண்டு இருக்கோம். இவ்வளவு பெரிய நம்மளோட ஃபெசிலிட்டி, சிஏபியோட ஃபெசிலிட்டி the best in the வேர்ல்டுன்னு சொல்றாங்கப்பா. அந்த அளவுக்கு டெவலப் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பசங்களும் டெவலப் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
Puducherry முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் பிறந்தநாள் விழா ஜூலை 5ஆம் தேதி அவரது ஆதரவாளர்களால் கொண்டாடப்பட உள்ள நிலையில் தினம்தோறும் பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக Puducherry முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட AFT mill அருகே அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியின் போது நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக தலைவர் விஜயராஜ் மற்றும் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள், Puducherry முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமாரின் ஆதரவாளர்கள் உடனிருந்தனர்.
Puducherry மூலக்குளத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் கடந்த ஜூன் 16ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்து 48 நாள் மண்டல பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் 48ஆம் நாளான இறுதி நாள் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. காலை முதல் அம்மனுக்கு பல்வேறு திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் மாலை சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், வழக்கறிஞர் சசிபாலன், அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. மூலகுளம் பகுதியில் வீதி உலா வந்த சுவாமிக்கு பக்தர்கள் தங்களின் வீட்டு வாசலில் நின்று தீபாராதனை காண்பித்து சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகிகள், ஊர் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
லாஸ்பேட்டை மற்றும் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பெத்திசெட்டிப்பேட்டை காவல் நிலையம் அருகில் உள்ள குளத்தை இரண்டாம் கட்டமாக மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன் மற்றும் கல்யாணசுந்தரம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், இளநிலை பொறியாளர் சாந்தன் மற்றும் காலாப்பட்டு லாஸ்பேட்டை தொகுதி மக்கள் கலந்து கொண்டனர். இம்மேம்பாட்டு பணியில் குளத்தில் உட்புறம் உள்ள நடைபாதை, கைப்பிடி மற்றும் விடுபட்ட சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள் நடைபெற உள்ளன. Indian Red Cross Society Puducherry கிளை மற்றும் விஸ்வ யுவகேந்திரா புதுடெல்லி மற்றும் கிராம ஏழைகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம் சென்னை இணைந்து Puducherry காந்தி சிலை பின்புறம் பாறை இடுக்குகள் மற்றும் கடற்கரையில் இருந்த பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் பணியை மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி மாணவிகள் மற்றும் ரெட் கிராஸ் சொசைட்டி ஆயுட்கால உறுப்பினர்கள் செய்தனர். Indian Red Cross Society Puducherry கிளை சேர்மன் டாக்டர் லட்சுமிபதி தலைமை தாங்கினார். IRDRP Irudayaraj, Red Cross Society பொருளாளர் டாக்டர் பாஸ்கரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகக் குழு உறுப்பினர் ஐயனார், யூத் ரெட் கிராஸ் ஒருங்கிணைப்பாளர் அருண் நாகலிங்கம், ஆயுட்கால உறுப்பினர்கள் திலகவதி, பிரதீஷ், இருதயராஜ், நூர் சாஹிப், அற்புதராஜ், தேவகாந்த், கந்தசாமி, இருசப்பன், சீனிவாசன், பெருமாள், கணபதி, பிரமேஷ் குமார், டேவிட் ஆதிமூலம், மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி யூத் ரெட் கிராஸ் ஒருங்கிணைப்பாளர் சக்தி பிரியா ஆகியோர் மாணவிகளுடன் இணைந்து கடற்கரையில் பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் பணியை செய்தனர்.
காரைக்கால் அடுத்துள்ள திருப்பட்டினம் நடன காளியம்மன் ஆலயத்தில் காரைக்கால் நாடார் மகாஜன சங்கம் மற்றும் மதுரை மகாஜன சங்கம் இணைந்து 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி திருவிழா என்ற தலைப்பில் தமிழ்நாடு மற்றும் Puducherry மாநில அளவில் பள்ளி மாணவர்களுக்கான காமராஜர் பேச்சு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். கல்வி புரட்சியில் காமராஜர், வேளாண்மை வளர்ச்சியில் காமராஜர், புதிய வரலாறு படைத்த புனித தலைவன் காமராஜரின் சிந்தனைகளும் செயல்களும், நாட்டின் உலகளாவிய வளர்ச்சியில் காமராஜர், காமராஜரின் எளிமையும் வலிமையும் என்ற தலைப்பில் பேச்சு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. முதல் பரிசாக ரூபாய் 7000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 5000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 3000 வழங்கப்பட்டது. தொடர்ந்து 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் பள்ளி உபகரணங்களும் வழங்கப்பட்டது. மதுரை மகாஜன சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவனி மாடசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கீதநாதன், மயிலாடுதுறை மாவட்ட மகாஜன சங்க தலைவர் வளத்திரு பாஸ்கர் மற்றும் காரைக்கால் மாவட்ட நாடார் மகாஜன சங்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காரைக்கால் நாடார் மகாஜன சங்க இளைஞரணி தலைவர் கார்த்திக் மற்றும் திருமலை ராயன்பட்டினம் நாடார் உறவின்முறை சங்க செயலாளர் ஆகியோர் செய்திருந்தனர்.
Puducherry அரசு ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் வசிக்கும் நல்லூர் காலனியில் புதிதாக பட்டா வழங்கப்பட்ட இடத்தில் உள்ள அனைத்து சாலைகளுக்கும் கழிவுநீர் வசதியுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணிக்காக பூமி பூஜை ரூபாய் 55,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், Puducherry ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கரன், ஒப்பந்ததாரர் தங்கராசு, ஊர் பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட 18வது வார்டு ஜாமியா மஸ்ஜித் ஜாதி மஹால் எதிரே நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டடம் கட்டப்பட்டது. 15வது நிதிக்குழு 2022-23 திட்டத்தின் கீழ் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நகர்ப்புற நல வாழ்வு மைய கட்டடம் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி காட்சி மூலம் வழியாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோட்டக்குப்பம் நகர்ப்புற நல்வாழ்வு மைய கட்டடத்தை திறந்து வைத்தார். நகர்ப்புற நல மைய கட்டடத்தின் வளாகத்தில் நகராட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த திறப்பு விழா நிகழ்ச்சி LED திரையில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் ஜெயமூர்த்தி தலைமை தாங்கினார். வானூர் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ஜெயபிரகாஷ் வரவேற்றார். நகர் மன்ற துணைத் தலைவர் ஜீனத் பிவி, நகராட்சி ஆணையர் புகேந்திரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், வானூர் ஒன்றிய குழு சேர்மன் உஷா முரளி, பெரிய பள்ளிவாசல் முத்தவல்லி முகமது ஃபாரூக், அனைத்து பள்ளிவாசல் முத்தவல்லிகள், கோட்டக்குப்பம் நகர மன்ற உறுப்பினர்கள், திமுக மாவட்ட நகர கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கோட்டக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் சரண்யா, நகர்ப்புற நல்வாழ்வு மைய டாக்டர் சௌமியா, வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ராமலிங்கம், சுகாதார ஆய்வாளர் ரவி, பகுதி சுகாதார செவிலியர் சாவித்ரி, செவிலியர் விமலா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் 18வது வார்டு கவுன்சிலர் ஃபர்கத் சுல்தானா நன்றி கூறினார். நகர்ப்புற நல்வாழ்வு மையம் காலையில் 9 மணிக்கு தொடங்கி மதியம் வரை செயல்படும். ஒரு சில நேரங்களில் மாலை நேரத்தில் சிறப்பு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். வழக்கம் போல் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு தடுப்பூசி போடப்படும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வழங்கப்படும் சிகிச்சைகள் இங்கு வழங்கப்படும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சியில் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஒரு வார கால அறிமுக பயிற்சி முகாம் கல்லூரியின் முதல்வர் வில்லியம் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கலந்து கொண்டு மாணவர்களிடம் சிறப்புரையாற்றினார். மேலும் அதில் அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் சதீஷ்குமார், பக்தவத்சலம், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.